அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது இதுதான் வாழ்க்கை. ஒரு சீடன் குருவை பார்க்கச் சென்றான். அவரை பார்த்து, குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்றான் அந்த சீடன். குரு அவனை ஒரு தோட்டத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கு நிறைய பட்டாம்பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. இதோ இவற்றில் ஒரு பட்டாம்பூச்சியை பிடித்து வா என்று அவனிடம் கூறினார் குரு. அவன் பட்டாம்பூச்சியை துரத்தி துரத்தி ஓடினான். ஆனால் அவனால் ஒன்றையும் பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை, வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று கூறி குரு அவனை தோட்டத்தின் நடுவில் அழைத்துச் சென்றார். இருவரும் அங்கு அமைதியாக நின்று தோட்டத்தின் அழகை கண்குளிர பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அவர்களை சுற்றியும் பட்டாம்பூச்சிகள் பறக்கத் தொடங்கின. சற்று நேரத்துக்கு முன்பு அவன் பிடிக்க துரத்திய பட்டாம்பூச்சி இப்போது அவன் கைகளிலே வந்து அமர்ந்தது. குரு சிரித்தபடி அவனிடம் சொன்னார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. நாம் வாழ்க்கையை அமைதியாய் ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மிடம் தானே வந்து சேர்ந்துவிடும் என்றார் அந்த குரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.